வருவோம். அந்த பொன்னியம்மன் கோயிலில் பார்த்துக்கிற கொஞ்சம் தம்பி அவர்களுக்கும் நம்ம கோயில் திருவிழா டைமில் கூடயே இருந்து மிகப்பெரிய உதவி பண்ணுவார். அவங்க அம்மா இவங்க எல்லாரும் அவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். எல்லாம் நம்ம.
சிவஸ்ரீ கண்ணப்பா குருக்கள் அவர்களுக்கு நிர்வாகம் சார்பாக மரியாதை அளிக்கப்படுகிறது. சிவஸ்ரீ கடலூர் ஜெயமணி என்ற சிவாச்சாரியார், சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார், பவானி மணிகண்ட குருக்கள் பவானி, சிவமுத்துக்குமார குருக்கள், சக்திதர சிவாச்சாரியார், உள்ள வாப்பா, இந்த பக்கம் உள்ள வா. நீலகண்ட குருக்கள், அது யாருன்னா ஒருத்தர் பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க. சுரேஷே, அதை பிரிச்சு கொடுப்பா, துண்டை வாப்பா. நீலகண்ட குருக்கள், சிவஸ்ரீ ராஜமணிகண்ட குருக்கள், தினேஷ் குருக்கள், விக்னேஷ் குருக்கள், விக்கி பாப்பா விக்னேஷ் வாங்க, ராஜா, ஐயப்பன், அருண் வாப்பா, சிவகணேஷ், சிவகணேஷ், சிவகணேஷ் ராஜா அவர்கள். ஆமா போங்க, போயிட்டு போயிட்டு. விக்கி சிவம், சபரிநாதன், சங்கர், முகேஷ், சும்மா அப்படியே போடுங்க அண்ணாச்சி.
ராஜா நான் ஒரு அஞ்சு ஆறு குருக்களை வச்சுதான் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கேன். ஏதோ தஞ்சை பெரிய கோயிலில் நடக்கிற நடக்கிற மாதிரி எல்லா பூஜையும் ரெடி பண்ணி அவருக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டா விட்டோம், நல்லா பண்ணணும்னு ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னோம். அதனால ராஜாக்கு வந்து ஊர் மக்கள் சார்பாகவும் இந்த ஆலய நிர்வாகம் சார்பாகவும் அனைவருக்கும் அனைத்து குருக்கள் அவர்களுக்கும் மனமார்ந்த கைத்தட்டி ஒரு பாராட்டை தெரிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஃபங்க்ஷன் பண்ணும்போது நான் வந்து நாதஸ்வரம் வந்து ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வாசிப்பேன் அப்படின்னு சண்டை போட்டு டைம் வாங்கி அந்த தீபத்தை முடிக்கிறதுக்குள்ள அந்த ஒன் ஹவர் வாசிடுவாரு. எல்லாரும் வந்து நிற்பாங்க, இருந்தாலும் அந்த வாசிக்கிட்டு முடிச்சுட்டு தான் அவர் இறங்குவார். அவர் அப்பா வந்து செல்வம் செல்வம் இவங்கெல்லாம் அனுதினமும் கோயிலே இருந்து நமக்கு பண்றாங்க. எல்லா கோயில் ஒவ்வொரு வருஷமும் இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற நிகழ்வுன்றதுனால அதனால உங்க முன்னாடி மரியாதை செஞ்சா அவங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்குன்றதுக்காக தான் உங்க முன்னாடி செய்யறோம். அதனால ஃபங்க்ஷன் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் சாப்பாடெல்லாம் நேற்று அம்மன் வந்து கூப்பிட்டு வந்து இங்க பாலாஜி பண்ணும்போது நான் நைட் யாரு இங்க இருந்தாங்கன்னு தெரியாது. வந்து அந்த அழகு நிறுத்துற ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கும். நம்ம அந்த பானையில வந்து கத்தி சக்தி கத்தியை நிக்க வச்சு அதை நிக்க வைப்பாங்க. அதை முதல்ல இருந்து இது வரைக்கும் நம்ம கோயில்ல செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் அண்ணன் சண்முக அண்ணன். நான் ஸ்கூல் போற காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் வாங்கினேன். நம்ம முப்பத்தெட்டு வருஷம் தீமிதி திருவிழாவில் சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுத்தவர் இவர் தான். இவர் கடலூர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வராரு. இவ்வளவு தூரத்துல இருந்து ஒரு ஒரு வாட்டி ஒவ்வொரு வருஷமும் வருவாரு.
இது எவ்வளவு அளவு வைக்கணும், எவ்வளவு தண்ணி வைக்கணும், தீமை திருவிழா எப்படி நடத்தணும், என்ன ப்ரொசீஜர் எல்லாமே கோயிலுக்கு முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆரம்பிச்சுட்டது வந்து அண்ணன் தான். அந்த பானையை விட சிறப்பா நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து அந்த பானையை ஊர்லயே செஞ்சு எடுத்துட்டு வருவார். அதான் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதனால அவங்களை சொல்லி காட்டுறேன். தம்பி வந்து நின்று ரெகுலரா நைட்ல அம்மனுடைய அருள் எல்லாம் மொத்தமா வாங்கிறது ஒரே தம்பி மட்டும்தான் நினைக்கிறேன். ரெகுலரா கோயில்ல நைட் ஃபுல்லா இவன் ஒரு ஆள் தான் இருப்பான். இந்த வருஷம் நம்ம கோவில் கோயிலை மிக சிறப்பா செஞ்சு கொடுத்த சபதியார் அவர்களுக்கும் அவர் கூட இருக்க வருவேன், கார்லயே நிற்பேன், பார்த்துட்டு போயிடுவேன். எனக்கே ஒரு பயமா இருக்கும், ஏன்னா அது வேலை முடியலையே அப்படின்னு. திடீர்னு பார்த்தோம்னா லாஸ்ட் லேப்ல ஃபாஸ்டா சரசரன்னு ஓடுற மாதிரி ஒரு பத்து நாள்ல கடகடன்னு கம்ப்ளீட் பண்ணி விட்டார். அதனால மிகப்பெரிய ஆச்சரியம், ஒரு மிகவும் சிறப்பான ஒரு கலை. மேல வந்து அந்த ஒரு இது போட்டு கொடுத்துருக்காரு பாருங்க, அம்மன் சிலை. அது அவரே அவராக விருப்பப்பட்டு அழகா பண்ணி கொடுத்துருக்காரு. வாழ்த்தணுன்றதுக்காக தான் அது சந்தோஷமா வாழ்த்திருக்கேன். ரொம்ப நன்றி, வணக்கம். மேலே போயிட்டு கீழே ஒன்பதே கால் ஒன்பது இருபதுக்குள்ள வந்துருவோம். பொதுமக்கள் யாரும் முட்டி மோதி எதுவும் பண்ணாம பக்கத்துல கொஞ்சம் சேஃபா நில்லுங்க. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவங்கவுங்க அவங்களோட இதை கொஞ்சம் உறுதி செஞ்சுக்கணும். போடுங்க, சால்வு போடுவாங்க. கோயில் ஆரம்ப காலத்துல நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த அந்த ஐவரணியில வந்து இவரு ஒரு டீம், வடிவேல் அண்ணன், இவரு மணி செட்டியாரு, இந்த அஞ்சு பேரும் எங்க வேணாலும் பார்க்கலாம். நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள். அவர் மைக் பிடிச்சதுதான். எங்க அப்பா மைக் எடுத்தோடனே கூப்பிடுவாரு, ஓ எங்க இருக்காரு பாருப்பா, வீட்டுல சாப்பிட்டு இருக்காரு புடி, அவரை முதல்ல கூப்பிட்ட, பக்கத்துல வீடு, அதனால உடனே போய் கையோட பிடிச்சிட்டு வந்துருவாங்க அவரை. மைக் மோகன்.